வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால.
இணைய பகடிவதைக்கு ஆளாகி தற்கொலை செய்து கொண்ட இந்திய இளம்பெண் ஏஷா விவகாரத்தில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும், பொதுமக்கள் கோரிக்கை. தேசம் செய்திகள் ரேவதி குணாலன். சமூக வலைதளங்களில் உண்மையை நிலைநாட்ட குரல் கொடுத்து வந்த ஏஷா எனப்படும் ராஜேஸ்வரி அப்பாவு என்ற இளம்பெண் இணைய பகிடிவதை சைபர் போலி காரணமாக தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தப்படுகிறது. ஏஷா என்று அனைவராலும் அழைக்கப்படும் அந்த இளம்பெண் தூக்கில் தொங்கியதாக சமூக ஊடகங்களில் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக சமூக ஊடகங்களில் வெளிவந்த தகவல் இந்திய சமுதாயத்தை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த இணைய பகிடிவதை சில ஆண்டுகளாக பல உயிர்களை பழிவாங்கியுள்ளது. இதற்கு காரணமான நபர்களை அடையாளம் கண்டு நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இணைய பகிடிவதைக்கு இலக்கான அந்த இந்திய இளம்பெண் தற்கொலை செய்து கொண்டுள்ளது அவரது குடும்பத்தினரை அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. அவர்களை மட்டுமின்றி அப்பெண்ணின் மரணம் தற்போது நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமூக வலைதளங்களில் உண்மைக்கு தைரியமாக குரல் கொடுக்கும் பெண்ணாக இருந்த இவரை சிலர் பகிடிவதை செய்து வந்துள்ளனர். டிக்டாக் சமூக வலைதளங்களில் அப்பெண்ணுக்கு எதிராக அவதூறுகள் பரப்பப்பட்ட நிலையில் மன உளைச்சலுக்கு ஆளான அப்பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இணைய பகிடிவதைக்கு ஆளான ஏஷாவின் மரணத்திற்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கையை மக்கள் முன்வைத்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.